சாயந்தர வேளை ஆனதும் ரமேஷ் தலை மேல ஒரு தர்பூசணி பழத்தை வச்சுக்கிட்டு ஒத்தையடி பாதையில வேக வேகமா நடந்து மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருந்தான்.
நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள எங்க அம்மா வந்துடக்கூடாது. Anamika இந்த பழத்தை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் எங்க அம்மா வந்துடவே கூடாது. அப்படி வந்துட்டாங்கன்னா முடிஞ்சுது
அப்படின்னு நினைச்சு போய்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல தீனி பண்டாரம் Anamika வாசல்ல நின்னுக்கிட்டு ஆசை ஆசையா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தா. ஒரு பக்கம் இருட்டிட்டு வருது, இன்னொரு பக்கம் அத்தை வர நேரமாச்சு. இவர் வேலைக்கு போனவரை இன்னும் காணுமே. சாப்பிட ஏதாவது வேணுமே. அத்தை வர்றதுக்குள்ள அவரு கொண்டு வந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பாக்குறேன். அத்தை வந்துட்டா என்ன பாத்துட்டே இருப்பாங்க. அவங்க எதிரில என்னால எதுவும் சாப்பிட முடியாது. அவருக்கு ஃபோன் பண்ணி பாக்கலாமா அப்படின்னு நினைச்சு Anamika ரமேஷ்க்கு கால் பண்ணா. ரமேஷ் வேக வேகமா நடந்துகிட்டே ஃபோன் பேசினான்.
அடியே தீனி பண்டாரம், என் உயிரை போட்டு இப்படி வாங்குறிய. பெரிய தர்பூசணி பழத்தை திருடி உனக்காக எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika சந்தோஷப்பட்டா. என்னது, எனக்காக பெரிய தர்பூசணி பழத்தை திருடி கொண்டு வரீங்களா? பரவாயில்லையேங்க, சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க. இன்னும் அத்தை கூட வீட்டுக்கு வரல. நீங்க சீக்கிரம் வந்தீங்கன்னா நான் வேக வேகமா பழத்தை சாப்பிட்டு முடிச்சிருவேன். அத்தை மட்டும் வந்துட்டாங்கன்னா அத பார்த்து என்ன பயங்கரமா திட்டுவாங்க. ஆமா, இப்ப எங்க இருக்கீங்க?
இப்பதான் நிலத்தை தாண்டி மண் பாதையில வந்துகிட்டு இருக்கேன்.
இன்னும் அவ்ளோ தூரத்துல இருக்கீங்களா? பின்னாடி நாய் துரத்துதுன்னு நினைச்சுக்கிட்டு இன்னும் வேகமா வீட்டுக்கு ஓடி வாங்க.
நீயும் உன் யோசனையும். முதல்ல போனை வெய்யு. நான் எப்படியாவது அம்மா வர்றதுக்குள்ள வீட்டுக்கு வரேன். நீயும் பழத்தை தின்னு
அப்படின்னு சொல்லி போனை வச்சான். தலையில இருந்த தர்பூசணியோட வேக வேகமா நடந்து வந்துகிட்டு இருந்தான். வீட்டு வாசல்ல Anamika ஆசை ஆசையா எதிர்பார்த்துக்கிட்டு ரோட்டையே பாத்துக்கிட்டு இருந்தா. சரியா அப்பதான் வெளியில இருந்து மாமியார் சாரதா வந்தாங்க. Anamika வ பார்த்தாங்க. அடியே மருமகளே Anamika, உனக்காக இன்னைக்கு நான் பஜார்ல இருந்து சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வரல. என்னை எதிர்பார்த்து நின்னது போதும், வீட்டுக்குள்ள வா போலாம். இப்படி சொன்னா எப்படி அத்த? உங்களுக்கு தான் தெரியும்ல எனக்கு சாப்பிட ஏதாவது வேணும். நீங்க எனக்காக ஏதாவது வாங்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தா இப்ப எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு வேணுமே. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, வீட்டுக்குள்ள வா, வேலை இருக்கு. இருட்டாயிடுச்சு, வேலைக்கு போன உன் மாமனாரும் புள்ளையும் வந்துருவாங்க, சமையல் செய்யணும், உள்ள நடந்து போ. மன்னிச்சிருங்க அத்த, நீங்க சாப்பிட ஏதாவது கொடுத்தாதான் நான் வருவேன். பரவாயில்ல, நீ வராம இருக்கறதே நல்லது. இங்கே இரு. வழியில வந்துட்டு போயிட்டு இருக்க மாடு ஆடு இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இரு. எத்தனை வந்துகிட்டு இருக்கு எத்தனை போய்கிட்டு இருக்குன்னு எண்ணிக்கிட்டு இரு. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லு, யார்கிட்ட எத்தனை ஆடு இருக்கு யார்கிட்ட எத்தனை மாடு இருக்குன்னு சொல்லு, சரியா? அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வேகமா வீட்டுக்குள்ள போனாங்க. Anamika வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு வாசலையே பாத்துக்கிட்டு இருந்தா. ரமேஷ் பெரிய தர்பூசணி பழத்தை எடுத்துக்கிட்டு வேகமா வந்துகிட்டு இருந்தான். ரமேஷ் தலை மேல இருந்த பெரிய தர்பூசணிய Anamika பார்த்தா. Anamika அத பார்த்ததும் ஜொல்லு விட ஆரம்பிச்சிட்டா. Anamika அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு யார்கிட்டயும் சொல்லிக்காம வேகமா அவளோட ரூமுக்குள்ளார போனா. பெட்ல உட்காந்துக்கிட்டு தர்பூசணி பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சாரதா கிச்சன்ல சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேலைய முடிச்சிட்டு பிரசாத் வீட்டுக்கு வந்து நாற்காலியில உட்கார்ந்தாரு.
சாரதா, கொஞ்சம் தண்ணி குடு.
அந்த வாசல்ல தீனி பண்டார மருமக நிக்கிறா பாருங்க, அவகிட்ட சொல்லுங்க, தண்ணிய கொண்டு வந்து தருவா.
தீனி பண்டார மருமகளா? இங்க இல்லையே, இங்க Anamika இல்லையேம்மா.
அப்படின்னா இருங்க, நானே தண்ணிய கொண்டு வந்து குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி சாரதா தண்ணிய கொண்டு வந்து பிரசாத் கிட்ட கொடுத்தாங்க. பிரசாத் அதை குடிச்சாரு. அந்த நேரத்துல சாரதா வாசல பார்த்தாங்க. அந்த இடத்துல தன்னோட தீனி பண்டார மருமகளை காணோம். யாராவது சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு போயிருப்பாங்க, பின்னாடியே போயிருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ரூம்ல இருந்து ரமேஷ் வர்றத பார்த்தாங்க. ஏண்டா ரமேஷா, எப்ப நீ வீட்டுக்கு வந்த?
கொஞ்ச நேரம் ஆகுதுமா, கால் வலிச்சுது, அதான் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன்.
சரிடா, நீ Anamika வை எங்கேயாவது பாத்தியா?
இல்லம்மா, Anamika வீட்ல இல்லையா?
நான் வரும்போது வாசல்ல நின்னுட்டு இருந்தா, அங்கேயே நில்லுடிமான்னு சொல்லிட்டு நான் சமைக்கிறதுக்கு வந்துட்டேன்.
ஏதாவது சாப்பிட கிடைச்சிருக்கும், அது சாப்பிட போயிட்டு இருப்பா. சரி, அவளை விடுங்கம்மா. அவளை பத்தி இப்ப நம்ம எதுக்கு பேசி நேரத்தை வீணாக்கிக்கிட்டு. விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, என்ன பண்றது அந்த விஷயத்த பத்தி பேசலாம்.
இதுல பேசுறதுக்கு என்னடா இருக்கு? ஒரு ஒரு வருஷமும் என்ன பண்ணுவோமோ அதையே இந்த வருஷம் பண்ணுவோம். மண் விநாயகரை வாங்குவோம், அவருக்கு செய்ய வேண்டிய நைவேத்தியம் எல்லாத்தையும் செஞ்சு வைப்போம் அப்படின்னு சாரதா சொன்னதும் உள்ள தர்பூசணி பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த Anamika கையில தர்பூசணி பழத்தோட அவங்க கிட்ட வந்து சந்தோஷமா, நைவேத்தியமா எங்க இருக்கு அத்த? சொல்லுங்க. நைவேத்தியம் ரொம்ப நல்லா இருக்கும் அத்த, சொல்லுங்க அத்த, பிரசாதத்தை எங்க வச்சிருக்கீங்க? அப்படி சொல்லிக்கிட்டு இருந்த Anamika வை பார்த்து பிரசாத் சாரதா சிரிச்சாங்க. ரமேஷ் என்னடானா தப்பு செஞ்ச மாதிரி தலகுனிஞ்சு நின்னான். இன்னும் செய்யலடிமா, விநாயகர் வீட்டுக்கு வருவார் இல்லையா, அப்ப நம்ம அதையெல்லாம் செய்வோம், பொறுமையா இரு, அது வரைக்கும் தர்பூசணி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. விநாயகர் சதுர்த்தி நாள் வந்தது. மாமியாரும் மருமகளும் வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் சாமந்தி மாலைய போட்டாங்க. அத்த, மாமாவும் அவரும் விநாயகர் வாங்கறதுக்காக போயிருக்காங்கல்ல, நீங்க இன்னும் பிள்ளையாருக்கு பிடிச்ச பலகாரம் பிரசாதம்லாம் செய்யல? செஞ்சா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும், அதான் இன்னும் செய்யலமா. அப்பாவும் புள்ளையும் விநாயகரை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா உன் கையையும் காலையும் கட்டி போட்டுட்டு அப்போ விநாயகருக்கு பிடிச்ச பலகாரம் ஸ்வீட் எல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பிரசாதும் ரமேஷும் பஜார்ல இருந்து களிமண் விநாயகரை வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு சாயந்தரம் வீட்ல ஒரு இடத்துல விநாயகரை வச்சு அவர் முன்னாடி பிரசாத், ரமேஷ், சாரதா எல்லாரும் உட்கார்ந்திருந்தாங்க. Anamika மட்டும் ரூம்ல இருந்தா. ஜன்னல் வழியா விநாயகரை பாத்துக்கிட்டே இருந்தா. விநாயகர் முன்னாடி விளக்கேத்துனாங்க, தேங்காவை உடைச்சு வச்சாங்க, பிரசாதம் பலகாரம் எல்லாம் வச்சாங்க. அத பார்த்ததுமே Anamika வாயிலிருந்து ஜொல்லு ஊத்த ஆரம்பிச்சிருச்சு.
மாமியார் கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தா. அத்த, என்ன ரூம்ல இருந்து வெளியில விடுங்க. கடவுள் கிட்ட இருக்கிற பிரசாதம் நைவேத்தியத்தெல்லாம் சாப்பிட மாட்டேன். என்ன நம்புங்க, நான் கெஞ்சி கேக்குறேன். நான் நம்ப மாட்டேன்டிமா. உன் தீனி பண்டார வியாதிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ அந்த ரூம்ல தான் இருக்கணும். இரு.
வர விடு சாரதா, நம்ம தானே இருக்கோம். மருமகள வர விடு. நம்ம இங்க தானே இருக்கோம். எதுவும் சாப்பிட மாட்டா. ஆமாமா, அவளுக்கு தீனி பண்டார வியாதி இருக்கு. ஆனா கடவுள்கிட்ட வச்சதையெல்லாம் திருடி சாப்பிடுவான்னு தோணலம்மா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா போய் Anamika கதவை திறந்து விட்டு அவங்களோட உட்கார வச்சாங்க விநாயகர் முன்னாடி. எல்லாரும் கண்ண மூடி கடவுளை வேண்டிப்போம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் கண்ண மூடி கடவுள் விநாயகரை பார்த்து இந்த உலகத்தையும் எங்களையும் நல்லபடியா காப்பாத்துன்னு வேண்டிக்கிட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க முன்னாடி இருந்த மண் விநாயகர் மாயமாகி நிஜ விநாயகர் பிரத்யக்ஷயானாரு. அங்க இருந்த பிரசாதங்கள் பலகாரங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
அடடே, எல்லாமே எனக்கு பிடித்த பலகாரங்கள், பிரசாதம் கூட இருக்கே. இப்போ தாமதிக்காம மொத்தத்தையும் சாப்பிடலாம்.
அப்படின்னு விநாயகர் பலகாரம் நைவேத்தியம் எல்லாத்தையும் சாப்பிட்டாரு. Anamika அத கண்ண திறந்து பார்த்தா. விநாயகர் எதிர்ல உட்கார்ந்து பலகாரம் நைவேத்தியம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஆச்சரியத்தோடவும் சந்தோஷத்தோடவும் Anamika விநாயகரையே பாத்துக்கிட்டு இருந்தா.
பாத்துட்டியா Anamika?
பாத்துட்டு சுவாமி.
எனக்காக வச்ச நைவேத்தியங்களை நான் சாப்பிடுறதுல ஒரு தப்பும் இல்லையே, என்ன சொல்ற?
ஆமா புள்ளையாரப்பா, இருந்தாலும் எனக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கு.
உன்னோட கோரிக்கை என்னன்னு எனக்கு தெரியும் Anamika. பலகாரங்கள் பிரசாதங்கள்ல உனக்கும் கொஞ்சத்தை வைக்கிறேன், அத நீ சாப்பிடலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டான். விநாயகர் சொன்ன மாதிரியே அனாமிகாவுக்காக கொஞ்சம் பலகாரங்கள் நைவேத்தியங்களை மிச்சம் வச்சாரு. எல்லாரும் கண்ணை திறந்து பார்த்தாங்க. கடவுள் முன்னாடி வச்சிருந்த நைவேத்தியம் பலகாரங்கள்ல கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. அத பார்த்ததும் மாமியார் சாரதாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே அனாமிகாவை பார்த்தாங்க. அத்த, இதெல்லாம் நான் சாப்பிடல, என்ன நம்புங்க. அந்த விநாயகரே வந்து அவருக்கு வச்ச பிரசாதம் நைவேத்தியத்தெல்லாம் சாப்பிட்டாரு. வாய மூடு. உன் தீனி பண்டார குணத்தை பத்தி தெரியாதா? நீ தின்னுட்டு அவர் மேல பழிய போடுறியா? இந்த காலத்துல கடவுள் நேர்ல வராரா? வேண்டாம் அத்த, அடிக்காதீங்க அத்த, நான் சொல்றத கேளுங்க. அந்த பிரசாதங்களை நான் சாப்பிடவே இல்ல.
Anamika, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்ல. ச்சே, என்ன மருமகளே இது? சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு ஒத்துக்கோயேன். இந்த நல்ல நாள்ல எதுக்கு சண்டை?
இல்ல மாமா, நான் சாப்பிடவே இல்ல. நிஜத்தை தான் சொல்றேன் அத்த. விநாயகரே வந்து இத சாப்பிட்டாரு, என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி விநாயகரை வேண்டிக்கிட்டான். உடனே விநாயகர் நேர்ல மறுபடியும் வந்து உட்கார்ந்திருந்தாரு.
சாரதா, பிரசாத், ரமேஷ், Anamika சொல்றது நிஜம்தான். நான் தான் பிரசாதங்களையும் பலகாரங்களையும் சாப்பிட்டேன். வேணும்னா என்னுடைய கைகளை பாருங்க.
அப்படின்னு சொல்லி விநாயகர் கைய காமிச்சாரு. எல்லாரும் அவரோட கைய பார்த்து இது நிஜம்தான்னு நம்பினாங்க.
இப்போதிலிருந்து அனாமிகாவிற்கு இந்த வியாதி இருக்காது. நீங்களும் உங்க குடும்பமும் சந்தோஷமா இருங்க. என் ஆசிர்வாதம் என்னைக்கும் இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் மாயமாயிட்டாரு. அத பார்த்து அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நடு ராத்திரி நிறைஞ்ச பௌர்ணமியா இருந்தது. மாடியில நின்னுட்டு இருந்த ரமேஷ் வானத்துல ஜொலிச்சுக்கிட்டு இருந்த சந்திரனை பார்த்துட்டு இருந்தான். ரமேஷுக்கு மூணாவது பௌர்ணமி ராத்திரி. ஒரு சலனத்தோட,
இன்னைக்கு மூணாவது பௌர்ணமி ராத்திரி. மூணாவது மந்திரத்தை என் குடும்பத்துக்காக பண்ணணும். இன்னைக்கு கடந்துருச்சுன்னா என்கிட்ட இருக்க மூணாவது மாய சக்தி வேலை செய்யாது. என்கிட்ட இருந்த அந்த மாய சக்தியும் மறைஞ்சிரும். அப்புறம் நான் சாதா மனுஷன் ஆயிடுவேன். ஏதாவது ஒரு வகையில அந்த மாய சக்திய என் குடும்ப நலனுக்காக பயன்படுத்தணும். என்ன பண்றது? அந்த மாய சக்திய எப்படி என் குடும்பத்துக்கு பயன்படுத்துறது?
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika தூக்க கலக்கத்தோட மாடிக்கு ஏறி வந்தா. அங்க வானத்தை பாத்துக்கிட்டு இருந்த தன்னோட புருஷன் ரமேஷ் நின்னுட்டு இருந்தான். அப்போ Anamika மனசுக்குள்ளேயே இப்படி நினைச்சா, தனியா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ரமேஷ் கிட்ட வந்தா. ரமேஷ் கிட்ட வந்த அனாமிகாவை பார்த்து,
என்னாச்சு Anamika, தூக்கம் வரலையா உனக்கு?
தண்ணி குடிக்கிறதுக்காக எந்திரிச்சேன், பக்கத்துல நீங்க இல்ல. வாஷ்ரூமும் திறந்தே இருந்த காரணத்தினால எங்க இருக்கீங்கன்னு தேடி பார்த்து இதோ இந்த மாடிக்கு வந்தேன். ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தூக்கம் வரல Anamika, அதான் மாடிக்கு ஏறி வந்தேன். இன்னைக்கு பௌர்ணமி மாதிரி தெரியுது. வானத்தை கொஞ்சம் பாரேன். நிலா எவ்ளோ அழகா இருக்கு பாரேன். அந்த அழகை தான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரசிச்சது போதும், வரீங்களா போய் தூங்கலாம்.
நீ போய் தூங்கு Anamika, எனக்கு தூக்கம் வரல. கொஞ்ச நேரம் நான் இங்கேயே இருக்கேன்.
இங்கேயே இருக்க போறீங்களா? சந்திரன் ஏதாவது உங்ககிட்ட ரகசியம் பேச போறாரா?
ஆமா Anamika, அது சாதாரண ரகசியம் இல்ல. அது ரொம்ப பெரிய ரகசியம். அந்த ரகசியங்கள்லாம் உனக்கு ஒன்னும் புரியாது. எனக்கும் சந்திரனுக்கு மட்டும்தான் புரியும். நாங்க பேசி அதை முடிவெடுத்துக்கிறோம்.
இப்படி பௌர்ணமி வர்ற ஒவ்வொரு தடவையும் நீங்க மாடியில ஏறி வந்து வானத்துல முழுசா பௌர்ணமியா இருக்கிற சந்திரனை பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னதான் ஆச்சு? எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி பௌர்ணமி ராத்திரி மேல வர்றது மூணாவது தடவை. நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு Anamika சொன்ன உடனேயே ரமேஷுக்கு தன்னோட 3 சக்திகளை பத்தி சொல்லணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா சொன்னா அதுக்கப்புறம் ஏற்படுற நஷ்டத்தை பத்தி நினைச்சு பார்த்தான். உடனே,
இது ரொம்ப நல்லா இருக்கே Anamika. எனக்கு தூக்கம் வரலையேன்னு சொல்லி இப்படி மாடி மேல ஏறி வந்தா இன்னைக்கு பௌர்ணமியா ஆயிருக்கு.
அதுக்கு போய் நீ என்னமோ சந்தேகப்படுற மாதிரி மூணாவது முறை அப்படிங்கிற. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல Anamika, போய் படு போ.
அப்படின்னு சொன்னதும் Anamika எதுவுமே பேசாம மாடியில இருந்து கீழே இறங்கி போயிட்டான். கீழே வந்ததும் இவருக்கு என்னமோ ஆயிடுச்சு, அத்தை கிட்ட சொல்லி தாயத்து கட்டணும். இல்லனா ஒவ்வொரு தடவையும் பௌர்ணமி வரும்போதெல்லாம் இப்படி மாடி மேல ஏறி நின்னுக்கிட்டு ஆகாயத்துல இருக்கிற சந்திரனை பாக்குறது, இதெல்லாம் ஏதோ சரியா படல. இதுல என்னமோ இருக்கு, இவரு என்கிட்ட எதையோ மறைக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு பெட்ரூமுக்கு போய் தூங்கிட்டான். மறுநாள் காலையில வீட்டு முன்னாடி இருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் பார்த்து மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டாங்க. அத்த, புளியோதரை, லெமன் ரைஸ், தக்காளி சாதம், தயிர், ஊறுகாய், சிக்கன், எக்ஸ் எல்லா பதார்த்தங்களும் ரெடி ஆயிடுச்சுல்ல? ரெடி ஆயிடுச்சுமா, ரசம் மட்டும்தான் செய்யணும். தோட்டத்துல மாமா உட்காந்து அதுக்கான வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காரு அத்த. நீங்க இங்கேயே இருந்து பூனையோ நாயோ வராம பாத்துக்கோங்க. சரி மருமகளே அப்படின்னு சொன்னதும் Anamika அங்கிருந்து தோட்டத்துக்கு போனா. அங்க அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. அடுப்பு மேல ரசத்துக்கு பாத்திரம் ரெடியா இருந்துச்சு. சாரதாவோட கணவர் பிரசாத் பக்கத்துல இருந்த மேஜையில உட்காந்து காய்கறி கட் பண்ணிட்டு இருந்தாரு. Anamika அவளோட மாட்டு வண்டி உதவி மூலமா சாப்பாடு எல்லாத்தையும் அந்த வண்டி மேல கட்டிக்கிட்டு போனா. ரோட்ல ஒரு இடத்துல அதை வச்சு குறைந்த விலைக்கு மீல்ஸ் வித்துக்கிட்டு இருந்தா. அதுல கிடைச்ச பணத்தை வச்சு மருமக Anamika குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்தா. ரமேஷ் சாரதா கிட்ட வந்தான்.
அம்மா, மணி 12 ஆயிடுச்சு. இன்னும் எவ்ளோ நேரமா சமைப்பீங்க?
ஆயிடுச்சுப்பா, ரசம் மட்டும்தான் பாக்கி. மருமக அதுக்கு தான் போயிருக்கா.
சரிங்கம்மா, நான் போய் மாட்டை கொண்டு போய் வண்டியில கட்டி போடுறேன். மாடு மாட்டு வண்டி கிட்ட வரணும்னா மருமக அந்த இடத்துக்கு போயாகணும்பா. ஆமாப்பா, அந்த மாடு Anamika பேச்சு தான் கேக்கும்.
ஆமாப்பா, அதுவும் உண்மைதான். நீ போவாத, மருமக போவா.
சரிங்கம்மா, நான் போய் Anamika கிட்ட சொல்றேன்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சாம்பார் பண்ணிக்கிட்டு இருந்த Anamika கிட்ட வந்தான்.
Anamika, மாட்டை வண்டி கிட்ட கூட்டிட்டு வா.
இதோ இப்பவே போய் கூட்டிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லி Anamika வீட்டை விட்டு கொஞ்ச தூரத்துல இருக்க மாட்டு கொட்டகைக்கு வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்த பசுமாட்டு கிட்ட வந்து நின்னா. பசுமாடு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்ததும் Anamika வுக்கு ஒன்னும் புரியல. பசுமாட்டு மேல கைய வச்சு பார்த்தா. பசுமாட்டுக்கு ஜுரம் அடிச்சுது. காய்ச்சலால மாடு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறத Anamika கவனிச்சா. ஐயோ, மாட்டுக்கு இவ்ளோ ஜுரம் அடிக்குதே, காலையில புல்லு வைக்க வந்தா இத கவனிக்காம விட்டுட்டேனே, எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கோம். இது அந்த கஷ்டத்தால தான் கண்ணீரும் விடுது போல இருக்கு. உடனே போய் மாட்டு டாக்டர் சந்துருவ கூட்டிட்டு வர சொல்லி அத்தை கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி டென்ஷனா வீட்டு முன்னாடி நின்னுக்கிட்டு இருந்த மாமியார்கிட்ட வந்தா. அத்தை, மாடுக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குது, எந்திரிக்க கூட மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்கு. நான் போய் மாட்டு டாக்டரை கூட்டிட்டு வரேன். சரி மருமகளே, நீ போ, நான் இங்க இருந்து பாத்துக்கறேன். வேகமா போயிட்டு வாம்மா அப்படின்னு சொன்னதும் Anamika வேகமா மாட்டு டாக்டர் சந்துரு கிட்ட போனா. சாரதா கூப்பிட்டதுமே ரமேஷ் சாரதா கிட்ட வந்தான். மகனே ரமேஷா, பசுமாட்டுக்கு ஜுரமா, மருமக மாட்டு டாக்டரை கூட்டிட்டு வர்றதுக்காக போயிருக்கா. இந்த பதார்த்தத்துக்கிட்ட நீ நில்லு, நான் போய் ரசம் என்னாச்சுன்னு பாத்துட்டு வரேன்.
சரிங்கம்மா.
இப்போ இந்த சாப்பாடெல்லாம் Anamika எப்படி எடுத்துட்டு போவா?
இத பத்தி நம்ம அப்புறமா யோசிக்கலாம்ப்பா. சாரதா அந்த இடத்த விட்டு ரசம் கிட்ட போனாங்க. ரமேஷ் சாப்பாட்டுக்கு காவலா நின்னான். Anamika மாட்டு டாக்டரை கூட்டிக்கிட்டு ஜொரத்துல இருந்த மாட்டுக்கிட்ட வந்தா. டாக்டர் மாட்டை செக் பண்ணாரு.
ரொம்ப ஜுரமா இருக்குமா, 2 ஊசி போட வேண்டியிருக்கும்.
போடுங்க டாக்டர். சந்துரு மாட்டுக்கு 2 ஊசி போட்டாரு.
இன்னைக்கு ஒரு நாள் மாட்டை எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்க. அது படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும். புல்லெல்லாம் நல்லா வைங்க, பசிக்கும்போது அதுவே சாப்பிடும்.
சரிங்க டாக்டர், வேற எதுவும் பிரச்சனை இல்லையே?
வேற பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லம்மா. ஜுரம் குறையிற வரைக்கும் எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்க.
சரிங்க டாக்டர், மாட்டை எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டோம். முழுசா ஓய்வெடுக்க விடுறோம்.
சரிங்கம்மா, இந்த மருந்தை கொடுத்து மாட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
கண்டிப்பா டாக்டர். இப்போ சந்துரு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. Anamika அந்த மாட்டை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. மாமியார் சாரதா வந்தாங்க. மாட்டை பார்த்தாங்க. மாடு ஜொரத்தால கஷ்டப்படுறத பார்த்து மாமியாரும் மருமகளும் வருத்தப்பட்டுக்கிட்டு பக்கத்திலே நின்னுட்டு இருந்தாங்க. மருமகளே, இவ்ளோ ஜொரம் அடிக்கிற மாட்டை கட்டி டவுன் வரைக்கும் இதை இழுத்துக்கிட்டு போய் சாப்பாடு விற்க முடியாது. அதனால நான் போய் வேற ஏதாவது மாடு கிடைக்குதான்னு பாக்கறேன். சரிங்க அத்த. சாரதா அங்கிருந்து யார்கிட்டயாவது மாட்டை கேட்கலான்னு போனாங்க. Anamika மாட்டு பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டான். ரமேஷ் சாப்பாடு பக்கத்துல காவலா இருந்தான். பிரசாத் ரசத்தை பாத்துக்கிட்டாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சோகமா சாரதா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க.
என்ன ஆச்சுமா? யாராவது வண்டி தரேன்னு சொன்னாங்களா?
இல்லப்பா, வண்டியும் தரல, மாட்டை கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த சாப்பாடெல்லாம் டவுனுக்கு எப்படி எடுத்துட்டு போறதுன்னு புரியல. என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு Anamika வந்தா. விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு கவலையா இருந்தா. அப்போ ரமேஷுக்கு தன்கிட்ட இருந்த மாய மூணாவது சக்தியோட ஞாபகம் வந்தது. அதை பயன்படுத்தணும்னு நினைச்சான்.
அதுக்காக நான் மாடா மாறக்கூடாது, ஒரு எருதா கூட மாறக்கூடாது. சரி, என்கிட்ட இருக்கிற மாய சக்தி மூலமா ஒரு புலியா மாறுறேன்
அப்படின்னு நினைச்சு மாமியார் மருமக கிட்ட இப்படி சொன்னான்.
அம்மா Anamika, நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புலி வண்டிய கட்டி கொண்டு வரேன். அந்த புலி ஒன்னும் பண்ணாது. அது சாதுவான புலி. அது நமக்கு உதவிதான் பண்ணும். நீங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட சாப்பிட வர்ற எல்லார்கிட்டயும் சாதுவான புலி எங்க கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. அத பாக்கறதுக்காகவே வருவாங்க
அப்படின்னு ரமேஷ் சொன்னான். ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. சரிடாப்பா. ரமேஷ் அங்கிருந்து மாட்டை கட்டி போட்ட அந்த மரத்துக்கிட்ட வந்தான். அக்கம் பக்கத்துல யாராவது நம்மள கவனிக்கிறாங்களான்னு சுத்தி பார்த்துட்டு யாரும் தன்னை பார்க்கலன்றத உறுதிப்படுத்திக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு மந்திரத்தை சத்தமா சொல்லிக்கிட்டு இருந்தான். உடனே ரமேஷ் புலியா மாறிட்டான். புலி மாட்டு வண்டிய கட்டிக்கிட்டு மாமியார் மருமக கிட்ட வந்துச்சு. அத்த, அவரு சொன்ன மாதிரி புலி வண்டி வந்திருக்கு அப்படின்னு பேசிட்டு பிரசாதோட உதவி மூலமா பாத்திரங்கள் எல்லாத்தையும் ஏத்தினாங்க. புலியால கட்டப்பட்ட அந்த மாட்டு வண்டில தினமும் கடை போடுற இடத்துக்கு போனாங்க.
புலி மாட்டு வண்டியில வந்தத பார்த்து சாப்பிட வந்த எல்லாரும் கேளிக்கையா நினைச்சு பார்த்தாங்க. இது வரைக்கும் அங்க சாப்பிட வராதவங்க கூட புலிய பாக்கறதுக்காகவே அன்னைக்கு வந்து சாப்பாட கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாரும் கவலைப்படாதீங்க, இந்த புலிய நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது யாரையும் எதுவுமே பண்ணாது தெரியுமா? நீங்க பயப்படாம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா கொண்டு வந்த சாப்பாடு எல்லாம் காலியாச்சு. புலி வண்டியோட வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க ரெண்டு பேரும். அப்பதான் அவங்களுக்கு ஜுரம் வந்த தன்னோட மாட்டு ஞாபகம் வந்தது. அந்த மாட்டுக்கிட்ட போனாங்க. புலி ரமேஷா மாறிடுச்சு. ரமேஷுக்கு மாய சக்தி இருக்கிற விஷயம் அந்த வீட்ல யாருக்கும் தெரியாது. மாமியாரும் மருமகளும் மாட்டை பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.